கண்ணெதிரே தோன்றினாள்.
தயவு செஞ்சு சொல்றேன், இனிமே இவன் கண்ணு முன்னாடி வரவே கூடாது. Irritating fellow. அன்னைக்கு என்னன்னா எனக்கு வீசா கிடைக்க விடாம பண்ணா, இன்னைக்கு என்னன்னா என்னை கொலை பண்ண பார்த்திருக்கா. இப்படியே அவளை விட்டீங்க, ஒரு நாள் நமக்கு சமைச்சு கொடுக்கிற சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுப்பா.
ஏ சிவா, கோவப்படாத. இந்த சமயத்துல நீ கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
அண்ணே, இவ பண்ண காரியத்துக்கு எப்படி அமைதியா இருக்க முடியும்? சிவா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? என் வாழ்க்கையிலேயே இவ்வளவு மாதிரி ஒரு கேவலமான கேடு கெட்ட ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல.
ஐயோ, நான் இவள பார்த்து சொல்ல வேண்டிய எல்லா டைலாக்கையும் இவ சக்தியை பார்த்து சொல்றா. இப்ப நம்ம வாயை திறந்து ஏதாவது கருத்து சொன்னோம்னா அப்புறம் நம்மள வச்சு செய்ய ஆரம்பிச்சிருவாளுங்க.
இப்போ அவங்கள செக் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு கீழ் முதுகில் இடுப்பு எலும்புலேருந்து அவங்களோட கால் வரைக்கும் ஓவர் பெயின் இருக்குது. அதனால தான் அவங்க சில நேரங்களில் ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு தலைவலி கூட அதிகமாகும். தொடர்ந்து வீல் சேர்லேயே ரொம்ப நேரம் உட்காந்தாங்கன்னா அவங்களோட சுகர் லெவலும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு அவங்க சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணணும். ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட், எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணணும். தொடர்ந்து இதெல்லாம் செய்கிறப்ப ஆறே மாதத்துல இவங்க நார்மல் ஆகிடுவாங்க. பழைய மாதிரி நார்மல் ஆகி நல்லா பேசுவாங்க.
டாக்டர், என் சீதாவுக்கு கை கால்லாம் குணமாயிடும்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க கொடுக்குற பயிற்சியை தொடர்ந்து பண்ணா ஆறு மாசத்துல பேச்சு வந்துரும்னு சொன்னீங்கல்ல, அது ஆறு மாசத்துல வந்துருமா இல்ல இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுமா?
நான் சொல்கிற சிக்ஸ் மந்த்துங்கிறது ரொம்ப மேக்ஸிமம் டைம். கரெக்டாக எல்லாம் ப்ராப்பராக போயிட்டு இருந்தா த்ரீ மந்த்ஸ்லேயே ரெக்கவர் ஆகிடுவாங்க. ஃபர்ஸ்ட் இருந்ததை விட அவங்க இன்னும் நல்லாவே பேசுவாங்க. உங்களுக்கு ஞாபகம் இல்லாத விஷயங்களை கூட அவங்க ஞாபகமாக உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த டைமில் பேச முடியாத அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையும் ரெக்கவர் ஆன அடுத்த செகண்ட்லேயே ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாங்க. Don't worry.
Doctor, நீங்க இவ்ளோ பாசிட்டிவா சொல்றத கேக்குறப்போ எங்க அத்தை சீக்கிரம் நார்மல் ஆயிடுவாங்கன்னு கான்ஃபிடென்ட் எங்களுக்கு வந்துருச்சு டாக்டர். எங்க அத்தை பழைய மாதிரி கிடைக்க போறாங்கன்னு நம்புறோம் doctor. Thank you so much doctor.
கொஞ்சம் ஹாட் வாட்டர் கொண்டு வாங்க.
ஆ மாமா, நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒரே மாசத்துல அத்தை பழைய மாதிரி குணமாய் வருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரிய வேண்டியத அத்தை அவங்க வாயாலேயே சொல்லுவாங்க.
இவ வேற, யானை பள்ளத்துல விழுந்தா எலி கூட எகத்தாளமா சிரிக்குமா? நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம் இந்த திவ்யா. இவ என்ன ஜாட மாடையா குத்தி காமிச்சு பேசுறா. திவ்யா சொன்ன மாதிரி சீதா இன்னும் ஒரு மாசத்துல கூட குணமாகலாம். ஆனா அதுக்கு முதல்ல சீதா உயிரோட இருக்கணும்ல. என்னோட சுயநலத்துக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போறவன் தான் இந்த ரத்னம். போக போக எல்லாருக்கும் தெரியும். கல்யாணம் பண்றப்ப மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் இல்லைன்னா கூட அந்த கல்யாணம் நடக்காது. அதே மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கற டாக்டரே இல்லைன்னா அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற சீதாவுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன நடக்க போகுதுங்கிறத நீ பார்க்க தானே போற திவ்யா. அப்ப நீ அழுது புலம்புறத நான் பார்ப்பேன்.
சிவா, இந்த உலகத்துல உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்காதவங்க யாரு? மறைக்காம ஹானஸ்டா உண்மையை சொல்லு.
பொதுவாகவே யாரா இருந்தாலும் இந்த உலகத்துல உனக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னு கேட்பாங்க. ஆனா நீ என்னன்னா உல்டாவா பிடிக்காதவங்க யாருன்னு கேட்குற.
என்ன சிவா பண்றது? நான் நார்மலா இருக்கிற பொண்ணா இருந்தா கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி தான் கேட்டிருப்பேன். ஆனா நான் படிச்சது, வாழ்ந்தது, இனிமே என் லைஃப்ல டிராவல் பண்ண போறது, இது எல்லாமே வேற வேற சுச்சுவேஷன்ல அமைஞ்சதுனால என்னோட மைண்டும் வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் டிஃப்ரெண்டா திங்க் பண்ணுது. நான் உனக்கு ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்க டாக்டரும் கூட. அதனால நான் கேட்ட கேள்விக்கு மறைக்காம பதில் சொல்லு.
ம், ஓகே டாக்டர், நீங்க கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லாம இருப்பேனா? ம்
என்ன சிவா, என்ன கலாய்க்கிறியா?
ம் ஐயோ, என்ன ஆராதனா, நீங்க இவ்வளோ பெரிய ஆளு, நான் போய் உங்களை கலாய்ப்பேனா?
ம்,
என்னை பார்த்தா கலாய்க்கிற பையன் மாதிரியா தெரியுது? ஆ?
இதுக்கு முன்னாடி தெரியல, ஆனா நீ இப்போ பேசினதை வச்சு கன்ஃபார்மே பண்ணிட்ட.
நான் கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சா அந்த கடவுளுக்கே பொறுக்காது போல. சிவா கூட அங்க சிரிக்கிறது கண்டிப்பா அந்த ஆராதனாவா தான் இருக்கணும். இருந்தாலும் நேர்ல போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணலனா என் தலையே வெடிச்சிரும்.
சரி, நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரலையே.
நான் பதில் சொல்லனா நீ என்ன விட்டுறவா போற? சொல்றேன். இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிக்காத யாருன்னு பார்த்தா அது நான் மட்டும்தான்.
ம், நான் வித்தியாசமா கேட்ட கேள்வியை விட அதுக்கு நீ இப்ப சொன்ன பதில் தான் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நான் கேட்ட கேள்விக்கு ஏதோ பதில் சொல்லணுங்கிறதுக்காக சொல்லாம அதுக்காக விளக்கமும் சொல்லு.
இந்த கேள்வியை ஏண்டி சிவா கிட்ட கேக்குற? என்கிட்ட கேட்டிருந்தா அது நீ தானு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி உனக்கு நான் பதில் சொல்லி உன்னை நோஸ் கட் பண்ணிருப்பேன். சரியான இரிட்டேட்டிங் இடியட்டா இருக்கு.
இந்தா தண்ணி குடி, தண்ணி குடி. ம், என்னாச்சு? ரொம்ப வலிக்குதா? நான் டாக்டர் கால் பண்ணவா? ஓ சாரி, பதட்டத்தில் நீ டாக்டருங்கிறதே மறந்துட்டேன். சரி, இதெல்லாம் நீ எதுக்கு உட்காந்து பண்ணிட்டு இருக்க? இதை செய்யறதுக்கு தான் வீட்டில் ஆள் இருக்காங்கல்ல. என்ன ரொம்ப வலிக்குதா?
என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இந்த நொடியை தான் நான் ரொம்ப லக்கியா ஃபீல் பண்றேன். அப்படி என்னை ஃபீல் பண்ண வச்சதுக்கு ரொம்ப thanks Siva. என்னோட லைஃப்ல இது வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு கேரிங் பர்சனை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு இந்த மாதிரி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு கிடைப்பான்னு நான் இமேஜின் கூட பண்ணல சிவா. உன்னை பார்க்கறப்போ ரொம்ப ப்ரௌடா இருக்கு. ஆ சிவா, எனக்கு உன்னோட கார் கீ வேணும். கான்சுலேட் போய் கனடாக்கு போற டிக்கெட் விசாவெல்லாம் என்கொயரி பண்ணிட்டு வரணும்.
ம் சரி. ம் இந்தா.
Thanks Siva, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
பாய்.
அத்தை, நீங்க நல்ல நிம்மதியா தானே இருக்கீங்க? இப்ப உங்களுக்கு சந்தோஷமா? அப்பா அம்மா பேர் தெரியாதவங்க, வீட்டுல பத்து பாத்திரம் தேய்க்கிறவங்க, அவங்க எல்லாரும் இந்த வீட்ல இருக்கிறதுக்கு மம்மி கூட சேர்ந்து நீங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்கல்ல. இப்போ அது எங்க கொண்டு வந்து விட்டுருக்குன்னு தெரியுமா? எனக்கு இப்ப அவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கு. இந்த வீட்ல இருக்கிற யார பார்த்தாலும் எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது. இப்போ ஒரு கண்ணு மட்டும் என் கையில கடிச்சது, முதல்ல அந்த ஆராதனவை சுட்டு தள்ளிட்டு அப்புறம் சக்தியையும் போட்டு தள்ளிட்டு சந்தோஷமா ஜெயிலுக்கு கூட போயிடுவேன். இனி இதுக்கப்புறம் இந்த கன்றாவையெல்லாம் பாத்துக்கிட்டு என்னால பொறுமையா இருக்க முடியாது அத்தை. இனி இந்த ஜென்மத்துல சிவா எனக்கு இல்லைன்னு மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு.
இத்தனை நாளா இவ சக்தி மேலதானே கொலவெறியா இருப்பா, இப்ப என்ன ஆராதனா மேல கோவப்படுறா? அவ ஒரு கேடி. அந்த ஃபாதர் ரிச்சர்ட்ட பத்தி பேசினப்பவே சிவா முன்னாடி என்னெல்லாம் சீன் போட்டா. அனிதா, என்ன ஆச்சு? நீ இவ்ளோ ஹர்ட் ஆகுற அளவுக்கு அந்த ஆராதனா என்னதான் பண்ணி தொலைச்சா?
இதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரம் இங்க முழுசா இருந்தா அடுத்த சக்தி அவதான்.
என்ன அனிதா சொல்ற? என்ன ஆச்சு தெளிவா சொல்லு.
அந்த ஆராதனா ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்கா அத்தை. அவளை இப்படியே விட்டுறக்கூடாது, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும். அப்படியே விட்டோம் அவ்வளவுதான்.
ஏய் நில்லு. என்னடி பண்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு பாத்தும் பாக்காதது மாதிரி ரொம்ப பவ்யமா போயிட்டு இருக்க? அன்னைக்கு சிவாக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரைய நாங்க மாத்தி வச்சுட்டு அந்த ஆராதனா மேல பழிய போட்டு அவளை வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா, நீ என்னடானா பெரிய உத்தமி மாதிரி வந்து நான் தான் மாத்திரைய மாத்தி வச்சேன்னு சொல்லிட்டு பழிய நீ ஏத்துக்கிட்டு அந்த ஆராதனாவை காப்பாத்தி விடுற. உனக்கு அவளுக்கு என்னடி தொடர்பு?
இவங்க ரெண்டு பேருக்கு என்ன இன்டர்நேஷனல் தொடர்பா இருக்க போது? அந்த ஆராதனா அப்பா அம்மா இல்லாத அனாதை, இந்த சக்தி அப்பா அம்மா இருந்தும் அனாதை. அவ்வளவுதான் அத்தை இவங்க ரெண்டு பேருக்குள்ள தொடர்பு.
போதும், நிறுத்துங்க. என்னோட புருஷன் சிவா சார் நல்லா இருக்கணும். அதுக்காக இந்த உலகத்துல நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். நான் மறுபடியும் சொல்றேன், என்னோட சிவா சார் நல்லபடியா குணமாகி வரணும். அப்பதான் அவருக்கு பழைய ஞாபகங்கள்லாம் திரும்ப வரும். பழைய ஞாபகங்கள்லாம் சிவா சாருக்கு மட்டும் வந்துருச்சுன்னா நீங்க ரெண்டு பேர் இல்ல, இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் எங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது.
அந்த ஆராதனா மேடம் ரொம்ப நல்லவங்க. அவங்க சிவா சாருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்காங்க. சிவா சார் கூடவே இருந்து அவ்வளவு அக்கறையா கவனிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு என் மேல சின்ன சின்ன கோவம் இருக்கலாம். ஆனா நீங்க அவங்க மேல தேவையில்லாத வீண் பழி போட நினைச்சீங்க. அதனாலதான் நான் அதை தடுத்தேன். உங்க ரெண்டு பேரையும் பார்த்து நான் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னோட சிவா சார் என்கிட்ட திரும்பி வருவாரு. ஏன்னா அவர் எனக்கு தாலி கட்டின புருஷன். அவர் கட்டின தாலிய நான் இன்னும் கழட்டல, சாகுற வரைக்கும் கழட்ட மாட்டேன். என் புருஷன் நல்லா இருக்கணுங்கிற அக்கறை இங்க யாருக்குமே கிடையாது. எல்லாரையும் விட எனக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஆராதனா மேடம் சிவா சாரை காப்பாத்த வந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க யாருன்னு உங்க உண்மையான முகம் தெரியாது. ஆனா உங்க சதியிலையும் சரி, நீங்க விரிக்கிற வலையிலையும் சரி, ஆராதனா மேடத்தை மாட்டிக்காம காப்பாத்துறதுதான் இனிமே என்னோட வேலை. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. மத்தத நான் எப்போ என்ன பண்ணணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் சவாலா சொல்றேன், உங்களால என்னையும் சரி ஆராதனாவையும் சரி எதுவுமே பண்ண முடியாது.
அத்தை சாப்பிட்டீங்க, தண்ணி கொடுக்க மறந்து போயிட்டேன். இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன். எல்லாம் பண்ண, பொட்டு வைக்க மறந்துட்டேனே. இருங்க அத்தை,
சக்தியும் திவ்யாவும் என் வயித்துல பொறக்கலனாலும் இவங்க என் மேல காட்டுற அன்புக்கும் அக்கறைக்கும் நான் திரும்ப என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கே தெரியல. பாவம் திவ்யா, வேலைக்கும் போயிட்டு வந்து என்னையும் கவனிச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட சலிக்காம ஒரு மிஷின் போல தன்னோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கா. சக்தி திவ்யா ரெண்டு பேருமே ரொம்ப வசதியா வாழ வேண்டியவங்க. ஆனா அவங்களோட போதாத நேரம் இப்படி இவ்ளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு நிமிஷம் இருங்க அத்தை, ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிறேன்.
அண்ணி.
ஹலோ சக்தி, இன்னைக்கு நான் அத்தையை ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்க்கு கூட்டிட்டு போறேன். அதான் போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு கால் பண்ணேன். அப்டேட் பண்றேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, என் அத்தைய நான் நல்லா பார்த்துப்பேன். சரி, நான் ஃபோன் வச்சிடுறேன்.
ஆ, என்னாச்சு சக்தி? ஏன் இப்ப திடீர்னு அழுவுற? போன்ல யாராவது உன்னை திட்டினாங்களா?
இல்ல பிரியா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்னை சுத்தி எல்லாமே ரொம்ப தப்பாவே நடந்துட்டு இருக்கு. நேத்துல இருந்தே எனக்கு மனசு சரியில்லை. எங்க அம்மா ஞாபகமாவே இருக்கு. நேத்து நைட்டு கூட நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன். அப்பத்துல இருந்து என் மனசு ரொம்ப பாரமா இருக்கு.
சக்தி, நீ எதை பத்தி நினைச்சும் கவலைப்படாத. நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோம் அதான் நம்மளோட விதின்னு நினைச்சிட்டு வாழ்க்கைய பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி எல்லாத்துக்கும் எமோஷன் ஆகி நீ அழுது ஃபீல் பண்ணிட்டு இருந்தா இருக்கிற வாழ்க்கையும் நம்ம கையை விட்டு போயிடும். அதனால நீ எதை பத்தி நினைச்சும் கவலைப்படாத. அம்மாக்கு ஒன்னும் ஆகாது. உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும்.
சரி பிரியா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரி சக்தி.
பாத்தீங்களா அத்தை, நம்ம காரியம் எடுத்துட்டு வந்து ஓசில எங்கெங்கெல்லாம் ஊர் சுத்திட்டு இருக்கான்னு. இந்த ஆராதனா வைரஸ் மாதிரி அத்தை. நம்ம மட்டும் கண்டுக்காம இருந்தோம் எப்படி வைரஸ் மொத்த சிஸ்டத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அழிக்குமோ அதே மாதிரி இவ சிவாவோட மனசுக்குள்ள பூந்து என்னோட வாழ்க்கையையும் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிருவா.
அவ மறுபடியும் வந்து கார் எடுத்துட்டு கிளம்புறது அவளுக்கு அது இறுதி ஊர்வலமா இருக்கணும் அத்தை.
ரொம்ப சரியா சொன்ன அனிதா. சக்தி கூட ஒரு புள்ள பூச்சிதான், அவெல்லாம் நமக்கு ஒரு ஆளே இல்ல. ஆனா அந்த ஆராதனா சரியான பச்சோந்தி, அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவளை மாத்திக்கிறா. சோ இவதான் நமக்கு ரொம்ப டேஞ்சர்.
அத்தை, நம்ம எது பண்றதா இருந்தாலும் எவிடன்ஸே இல்லாம பக்காவா பண்ணணும்.
ம்,
ஏன்னா அது புலிவால் புடிச்ச கதையா போயிடும். ஏற்கனவே அந்த சக்தி விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் அடிபட்டுட்டோம். இனிமே நம்ம பண்ற எதுவா இருந்தாலும் யாருக்கும் எந்த டவுட்டும் வராம ரொம்ப புத்திசாலித்தனமா பண்ணணும் அத்தை.
அதுக்காக தான் அந்த காரோட ஸ்பேர் கீய சிவா ரூம்ல இருந்து எடுத்துட்டு வான்னு உன்கிட்ட சொன்னேன். நீ ஸ்பேர் கீ எடுத்துட்டு வந்துட்டல?
ஆ, எடுத்துட்டு வந்துட்டேன்.